பிரதமர் அப்படியே மெர்சல் ஆகி இந்த 10 வருஷத்தில் இது வரைக்குமே அவர் எழுந்துச்சு பதிலே சொன்னது கிடையாது எதிர்கட்சிகளுக்கு. நீட் ஒரு வியாபாரம், நீட் வந்து பணக்காரங்களுக்கு மட்டும்தான் வந்து நீட் வந்து பொருந்துது. ஆனால் அந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு அந்த ஊரில் இருக்க நிலத்தை கையகப்படுத்துனீங்க இல்லையா விவசாயிகள் கிட்ட இருந்து, அந்த விவசாயிகளுக்கு நீங்கள் வந்து இழப்பீடு ஒழுங்காக கொடுத்தீங்களா? அப்புறம் அவங்க கட்சியில் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து ராகுல் காந்திக்கு நம்ம நாளைக்கு ஏதாவது ஒரு நல்ல பதில் சொல்லணும் அப்படியே கட்டத்துறை வந்து முடிவு பண்ணிட்டாரு. இதெல்லாம் சொன்னால் அவனும் ஏற்றுக்க மாட்டான், மக்களும் முழிச்சுப்பாங்க, அதனால் நம்ம 70 வருஷத்துக்கு பின்னாடி போயிடுவோம், எப்பவும் போல் நம்ம நேருவே இழுத்துருவோம், நேருவால் தான் நாடே நாசமாக போச்சுன்னு சொல்லிடுவோம். பார்லிமெண்ட்டில் திருப்பியும் எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணியை சார்ந்த எல்லா கட்சிகளும் வந்து கத்துறாங்க, இந்த மணிப்பூர் கலவரம் என்னாச்சு, அதுக்கு என்ன நியாயம், உள்ளூரில் தானே இருக்குது, வெளிநாட்டுக்கெல்லாம் போறியே, உள்ளூரில் நீ போய் பார்த்தியா? அம்பேத்கர் வந்து பார்லிமெண்ட்லேருந்து வெளியில் போனாரே, அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? எப்படி 60 வருஷத்துக்கு முன்னாடி நீ சொல்லு, உங்களுக்கு தான் தெரியுமே எதுக்கு போனார், ஏன் போனார் அம்பேத்கர்? அதெல்லாம் கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படியா சொன்னார். அங்கே யார் தடுத்தது? உங்களை மாதிரி RSSகாரர் தானே தடுத்தாங்க. அவங்க ஒவ்வொரு கோரிக்கையும் அவங்க வந்து கோஷமாக எழுப்புறாங்க. ஆனால் நம்மால் அசரில் நீ என்ன கோஷம் வேணாலும் போடு, நான் 1937 ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கதையை தான் பேசுவேன், நீ கேட்குறதுக்கு ஒன்றுத்துக்கும் நான் பதில் சொல்ல மாட்டேன், உன் பாட்டன் முப்பாட்டன் வந்தால் கூட நான் பதில் சொல்ல மாட்டேன், பார்த்துடலாம், நீயா நானா பார்த்துடலான்ட்டு. Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்றத்தில் கட்டதுரை பிரதமரை கட்டம் கட்டியிருக்காங்க. எப்படி கட்டம் கட்டினாங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எலெக்ஷன் முடிஞ்சு ஃபஸ்ட் டைம் பார்லிமெண்ட் கூடியிருக்கு. எதிர்கட்சியில் இருக்கிற இந்தியா கூட்டணியை சார்ந்த ராகுல் காந்தி வந்து சர்றம் மாதிரியான கேள்வியை கேட்டிருக்காரு பிரதமரை பார்த்து. பிரதமர் அப்படியே மெர்சல் ஆகி இந்த 10 வருஷத்தில் இது வரைக்குமே அவர் எழுந்துச்சு பதிலே சொன்னது கிடையாது எதிர்கட்சிகளுக்கு. ஏன்னா அப்போ க்ரௌடு கம்மியாக இருந்துச்சு எதிர்கட்சிகளுக்கு, இப்போ க்ரௌடு கொஞ்சம் அதிகமாக இருக்கவும் மெர்சல் ஆகி எழுந்து வந்து பதில் சொல்கிற அளவுக்கெல்லாம் வந்து ராகுல் வந்து ஏகப்பட்ட கேள்வியை கேட்டார். என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, நீட் ஒரு வியாபாரம், நீட் வந்து பணக்காரங்களுக்கு மட்டும்தான் வந்து நீட் வந்து பொருந்துது, பணக்கார வீட்டு பசங்க, சில பணக்கார வீட்டு பசங்க மட்டும்தான் படிக்கிறதுக்கு நீட் வந்து தகுந்ததாக இருக்குது, ஏகப்பட்ட ஸ்கேம் பண்ணி வச்சுருக்கீங்க, ஏகப்பட்ட முறைகேடு நடந்திருக்கு, பல லட்சம் கோடி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை தூக்கி போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அக்னி வீரர்கள் வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நீங்கள் வந்து கான்ட்ராக்டில் எடுத்துகிட்டு மிலிட்ரிக்கு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி கான்ட்ராக்டில் எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் எதுவுமே தராமல் 2 வருஷம் கழித்து அவங்கள வேலையை விட்டு நீக்கிடுறீங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி மோடியை பார்த்து என்னென்ன கேள்விகள்லாம் கேட்க முடியுமோ அப்படியே வரிசையாக அயோத்தி ராமர் கோயில் அழைப்புதல் வந்து அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்துருக்கீங்க, ஆனால் அந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு அந்த ஊரில் இருக்க நிலத்தை கையகப்படுத்துனீங்க இல்லையா விவசாயிகள் கிட்டேருந்து, அந்த விவசாயிகளுக்கு நீங்கள் வந்து இழப்பீடு ஒழுங்காக கொடுத்தீங்களா? அவங்கள நீங்கள் இன்வைட் பண்ணீங்களா? அதானி அம்பானிக்கு 14 லட்சம் கோடி ரூபாய் வந்து தள்ளுபடி பண்ணுறீங்க கடன், விவசாயிகளோட கடனை நீங்கள் ஏன் தள்ளுபடி பண்ணல? இப்படி டைம் கொடுக்காம டப்பு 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 டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லை, இந்துக்கள்னு சொல்கிற இந்துக்கள் மட்டும் கிடையாது, எந்த மதத்தை சார்ந்தவர்களுமே வந்து இந்த கடவுளை கும்பிடுறவங்களும் வந்து அகிம்சையை தான் போதிப்பாங்க, வன்முறையை கையில் எடுக்கவே மாட்டாங்க. அது இந்து மதமாக இருக்கட்டும், இஸ்லாம் மதமாக இருக்கட்டும், சீக்கிய மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லா மதமே ஒன்றே ஒன்று தான் போதிக்குது, வன்முறையை கையில் எடுக்காத, எல்லாமே அகிம்சை வழியில் போ அப்படின்னு தான் சொல்லுது அப்படின்னு சொல்லி ஃபோட்டோலாம் வேறு, சிவன் ஃபோட்டோலாம் வேறு காமிச்சிட்டு சிவன் கையில் சூளம் எதுக்கு இருக்குது, சிவனோட முத்திரை இப்படி இப்படி வச்சு காமிக்கிற முத்திரை எதுக்கு, அந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காரு. ஆனால் பாரதிய ஜனதா வந்து வன்முறையே வந்து ஒரு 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 வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கு. எப்படா யாரடா அடிக்கலாம், எங்கடா கலவரத்தை தூண்டலாம் அப்படிங்கிற மாதிரி பாஜக இருக்குது. பாஜக மட்டும் இந்து கிடையாது, RSS மட்டும் இந்து கிடையாது, பெரும்பான்மை இந்துக்கள் எல்லா மதத்தோடையும் எல்லா மதத்தினரோடையும் ஒன்றாக பழகி நட்பாக உறவாக தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் அவங்கள பிரிக்க பார்க்குறீங்க அப்படின்னு மூச்சு விடாமல் அடிச்சிருக்காரு. இதை கேட்டு மெர்சலாகி கட்டத்துறை டப்புன்னு ஏன்னு சொன்னால் கட்டத்துறை மட்டும் ஏந்துக்கல, ஸோ பக்கத்தில் இருந்த அமித்ஷா, அதுக்கப்புறம் ராஜ்நாத் சிங்கு, இவங்களாம் என்னடா பதில் சொல்கிறது இப்படி கேட்டால் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு டப்பு டப்பு டப்புன்னு ஏஞ்சி பதில் சொல்கிறதுக்கு எத்தனிக்கிறாங்க. என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில, ஏதோ ஒன்று ரெண்டு சொல்கிறாங்க. இவர் அப்படியே பேசி முடிக்கிறதுக்குள்ளே கட்டத்துறை அப்படியே கோவமாக கிளம்புற மாதிரி இப்படி பாவலா பண்ணுறாரு. அப்படியே ராகுல் காந்தி முடிச்சுட்டு உட்காராரு. மஹுவா மொய்த்ரா அவங்க அந்த மம்தா கட்சி எம்பி அவங்க ஏஞ்சாங்க. ஏன்னு சொன்னால் கட்டத்துறைக்கு அள்ளி இல்லை, இவனே இந்த கேள்வி கேட்குறான், இந்த பொம்பளை கராத்தா வர பழகிருப்பா, நம்மளை கும்மு கும்முன்னு குத்துவாளேன்னு சொல்லி மனசுக்குள்ளே மைண்ட் வாய்ஸில் வந்ததோ என்னவோ தெரில, அப்படியே பார்லிமெண்ட்டை விட்டு ஏஞ்சி அப்படியே கிளம்பி போயிட்டார். கிளம்பி போயிட்டு ராத்திரியே ஒரு கூட்டம் கூட்டுறோம் எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சைகை பண்ணிட்டு போயிட்டார். நைட்டு போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடியே கூட்டத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, ராகுல் காந்தி வந்து ஒரே பொய்யா சொல்கிறாப்புல, அதில் எதுவுமே உண்மை கிடையாது, அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை ஒன்று விட்டுட்டு போயிட்டார். நைட்டு கூட்டம் போடுறாங்க. யார்? அமித்ஷா, நட்டா, அப்புறம் அவங்க கட்சியில் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து ராகுல் காந்திக்கு நம்ம நாளைக்கு ஏதாவது ஒரு நல்ல பதில் சொல்லணும், அப்படியே அவங்கள வந்து நம்ம வந்து டார்கெட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டத்தில் பேசிக்கிறாங்க. அமித்ஷா ஒன்று சொல்கிறாரு, நட்டா ஒன்று சொல்கிறாரு. ஆனால் வந்து கட்டத்துறை வந்து முடிவு பண்ணிட்டாரு, இதெல்லாம் சொன்னால் அவனும் ஏற்றுக்க மாட்டான், மக்களும் முழிச்சுப்பாங்க, இவன் ராகுல் காந்தி கேட்ட கேள்வியே வந்து நம்ம மக்கள்லாம் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க, அதனால் நம்ம 70 வருஷத்துக்கு பின்னாடி போயிடுவோம், எப்பவும் போல் நம்ம நேருவே இழுத்துருவோம், நேருவால் தான் நாடே நாசமாக போச்சுன்னு சொல்லிடுவோம், எமர்ஜென்சி பீரியட்லாம் விட்டுருவோம், அப்படியே வச்சு நம்ம ஒரு சமாளிச்சுப்போம், அவங்க என்ன கத்துனாலும் பரவாயில்ல, 70 வருஷம் கதையை சொல்லணும்லாம் லேட் ஆகும், ஒரு 4 மணி நேரம் போவோம், அதே நம்ம பேசிப்போம், யாரும் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு மறாத நாள் இன்றைக்கி வந்திருக்காரு கட்டத்துறை நம்ம பிரதமர். வந்துட்டு பார்லிமெண்ட்டில் திருப்பியும் எதிர்கட்சிகள், இந்தியா கூட்டணியை சார்ந்த எல்லா கட்சிகளும் வந்து கத்துறாங்க, இந்த மணிப்பூர் கலவரம் என்னாச்சு, அதுக்கு என்ன நியாயம், உள்ளூரில் தானே இருக்குது, வெளிநாட்டுக்கெல்லாம் போறியே, உள்ளூரில் நீ போய் பார்த்தியா, அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சான்னு கோஷம் போடுறாங்க. அசர்லேயே நம்மால் நேரு என்ன செய்தார், நேரு தலித்துகளுக்கு என்ன செய்தார், ஏகப்பட்ட துரோகங்களை செய்தார். அம்பேத்கர் வந்து பார்லிமெண்ட்லேருந்து வெளியில் போனாரே, அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? எப்படி 60 வருஷத்துக்கு முன்னாடி நீ சொல்லு, உங்களுக்கு தான் தெரியுமே எதுக்கு போனார், ஏன் போனார் அம்பேத்கர்? அந்த வேலையெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்களா? காங்கிரஸை குறை சொல்கிறீங்களே, தலித்துகளுக்கு என்ன நல்லது பண்ணீங்க? தலித்தோட ரிசர்வேஷனை தானே பிடுங்குறீங்க. ஏற்கனவே கொடுத்த தலித்துகளுக்கு ரிசர்வேஷன் இருந்தது, அதை நீங்கள் தானே பிடுங்குறீங்க. அம்பேத்கர் எதுக்கு போனார்? பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கல, பெண்களுக்கு வந்து டிவோர்ஸ் ப்ராப்பராக கொடுக்கணும், சொத்துரிமை கொடுக்கணும், எல்லா உரிமைகளும் அவங்களுக்கு கொடுக்கணும். பெண்கள் முன்னேற்றத்தில் அது எஸ்சியாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், ஏன் ஓசியாக கூட இருக்கட்டும், எல்லா பெண்களுமே இந்த நாட்டில் வந்து தாழ்த்தப்பட்ட பெண்கள் தான், அந்த பெண்களுக்கான உரிமையை நீங்கள் வந்து நிலைநாட்டணும் அப்படின்னு பேசி தானே போனார் நேரு. என்ன அதெல்லாம் கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படியா சொன்னார். அங்கே யார் தடுத்தது? உங்களை மாதிரி ஆர்எஸ்எஸ்காரர் தானே தடுத்தாங்க. தடுத்து பெண்களுக்கு கொடுக்க விடாமல் பண்ணதுனால தானே வெளியில் போனார் அவர். அந்த கதையை நீங்கள் சொல்ல வேண்டியது தானே. அவங்கள பார்த்துட்டு நீங்கள் என்ன கதையை சொல்லுங்கள் அப்படின்னு அப்புறம் அடுத்து எமர்ஜென்சிக்கு வந்துட்டார். அந்த கதையை முடிச்சுட்டு எமர்ஜென்சிக்கு வந்துட்டார். நாட்டில் ஊடகங்கள் எல்லாமே முடக்கப்பட்டது, எல்லா முதலமைச்சர்களையும் வந்து ஆட்சி கலை செஞ்சிட்டாங்க இந்திரா காந்தி அப்படின்லாம் சொன்னார். அவங்களாவது எமர்ஜென்சின்னு ஒரு இதை கொண்டு வந்து, ஒரு சர்வாதிகாரத்தை கொண்டு வந்து நான் சர்வாதிகாரம் தான் பண்ணுறேன்னு சொல்லி இருக்கிற நாட்டில் இருக்கிற எல்லா முதலமைச்சர்களோட பதவி எல்லாத்தையுமே கலைச்சாங்க. ஆனால் நீங்கள் சைலண்ட்டாக இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு, பிரதமராக உட்காந்துக்கிட்டு நாட்டில் இருக்கிற எல்லா முதலமைச்சர்களுடைய மாநில உரிமையை பறிக்கிற மாதிரி சட்டத்தை கொண்டு வரீங்க. காஷ்மீரை என்ன பண்ணீங்க? சிறப்பு அந்தஸ்தில் இருந்துச்சு, அதை என்ன பண்ணீங்க? அதை கலைச்சது நீங்கள் தானே. மாநில அரசு கையில் இருக்க வேண்டிய கல்வியை மத்திய அரசில் வச்சுக்கிட்டு நீட்டை கொண்டு வந்தது இப்போ நீங்கள் தானே. நீட்டு முறைகேடு நடக்கிறதுக்கு காரணமானது நீங்கள் தானே. அந்த குறை சொல்கிறவங்க மாநில அரசுகளுக்கு மாநில சுயாட்சிக்கான எல்லா உரிமையும் கொடுத்துட வேண்டியது தானே. அதெல்லாம் கொடுக்கறதில்ல. ஆனால் அவரு இவருக்கு நம்ம கட்டத்துறை ரொம்ப பயங்கரமான ஆள் தான். இப்போ இடையில வந்து அந்தந்த மாநிலத்திலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து 40 எம்பிகள் வந்து கத்துறாங்க, இந்த மாதிரி நீதி வேண்டும், நீதி வேண்டும், மணிப்பூருக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கோஷம் போடுறாங்க. காங்கிரஸ் ஒரு கோஷம் போட்டு அவங்க ஹிந்தியில் கோஷம் போட்டு அந்த சபைக்கு நடுவில் வராங்க. அது மாதிரி இந்தியா கூட்டணியை சார்ந்த எல்லா எதிர்கட்சிகளும் வந்து கோஷம் போடுறாங்க, மணிப்பூருக்கு போனியா போனியா, மணிப்பூருக்கு போனியான்ட்டு மாதிரிலாம் கோஷம் போடுறாங்க. விவசாயிகளுக்கு ஆதார விலையை கொடுத்தீங்களா கொடுத்தீங்களான்லாம் கேட்குறாங்க. அவங்க ஒவ்வொரு கோரிக்கையும் அவங்க வந்து கோஷமாக எழுப்புறாங்க. ஆனால் நம்மால் அசரில், நீ என்ன கோஷம் வேணாலும் போடு, நான் 1937 ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் அந்த கதையை தான் பேசுவேன், நீ கேட்குறதுக்கு ஒன்றுத்துக்கும் நான் பதில் சொல்ல மாட்டேன், உன் பாட்டை முப்பாட்டம் வந்தால் கூட நான் பதில் சொல்ல மாட்டேன், பார்த்துடலாம், நீயா நானா பார்த்துடலான்ட்டு எங்க 4 மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்க, 4 மணிக்கு ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காருங்க அவரு. ஒரு வாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. நமக்கே வந்து ஹிஸ்ட்ரி மறந்துடும் போல இருக்கு. ஐயோ இவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரியாக நடந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமாக பேசியிருக்காரு அவரு. அசரவே இல்லை. அந்த காதில் என்னமோ போட்டுறாங்க, அதில் என்ன கேட்கணும்னு எனக்கும் தெரியல. அதை ஒன்று மாட்டிக்கிறாங்க. அதை மாட்டிட்டு அவர் பாட்டுன்னு பேசினே இருக்கிறாரு. இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பவே இல்லை. அமித்ஷாவுக்கும் ராஜ்நாத் சிங்குக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அப்பாடா, இதுக்கு தான்ப்பா நீ தலையாக இருக்கிற, எங்களாலாம் முடியவே முடியாது, நாங்கள்லாம் டெம்ட் ஆகி கோவப்பட்டுடுறோம், நீ அசராமல் அடிக்கிறியப்பா ஹிஸ்ட்ரியை, அதுவும் தப்பு தப்பாக அடிக்கிறியப்பா, சூப்பர்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ள ஒரே சந்தோஷம். இப்போ பிஜேபிக்காரங்கெல்லாம் வந்து உடனே வந்து கோஷம் எழுப்புறாங்க, மோடியை பேச விடுங்க, மோடியை பேச விடுங்கன்ட்டு. அவங்களுக்கு எப்பவுமே கதை கேட்டு பழக்கம் இல்லை. ஆனாலும் பார்லிமெண்ட்லேயும் கொஞ்சம் கதை கேட்போம், அவங்களுக்கும் ஜாலியாக தானே இருக்கும். பிஜேபியாக இருந்தாலும் என்ன, அவங்களுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுமா இல்லையா? அதனால் எப்பா கத்தாதீங்கப்பா, இருங்கப்பா இருங்கப்பான்னு அவங்க கோஷம் போடுறாங்க. எங்கள் ஆள் பேசின்னு இருக்கிறாருல, கதையை கேளுங்கப்பான்ட்டு. எப்படி கதையை கேளுங்க, அந்த அளவுக்கு ஒரு கதை, அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கதையை சொல்லிக்கிட்டு இருக்காரு. திறமை தான், இல்லைன்னா 10 வருஷம் ஆள முடியுமா? அது ஒரு திறமை தான். அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, நாளைக்கு வந்து திருப்பி எதிர்கட்சிகள் எப்படி கட்டம் கட்டுறாங்க, நம்ம கட்டதுரை அது எப்படி எதிர்கொள்கிறாருங்கிறத அப்புறம் பொறுத்திருந்து பார்ப்போம்.